News seven Tamil, பொறுப்பும் பொது நலனும்.
வணக்கம். Unave Amirdham நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய உணவுப் பொருள் Vazhaithandu. வாழை மரத்தில் எல்லா பாகமுமே நமக்கு வந்து உணவாக பயன்படுது இல்லையா? அதுதான் வாழை மரத்தை வந்து நம்ம பூலோக கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து கற்பக விருட்சம்னு சொல்லுவோம். அதில் பூமியில் இருக்கக்கூடிய கற்பக தரு அப்படின்னு கூட அதை சொல்லலாம். அதனுடைய ஒவ்வொரு பாகமும், அதனுடைய பிஞ்சாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், அதனுடைய தண்டு, அதனுடைய வேர், வேர் கிழங்கு, அதில் இருக்கக்கூடிய நீர், இப்படி எல்லா பாகமுமே வந்து நம்ம வந்து உணவுப் பொருளாகவும் அதே சமயத்தில் மருந்து பொருளாகவும் வந்து பயன்படுது. ஒரு கல்யாண வீட்டில் வாழை மரம் கட்டணுன்னா அதில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம வந்து உணவாக செஞ்சு சாப்பிட்ருவோம் இல்லையா? அதில் உள்ள காயை, அப்புறம் அதில் உள்ள தண்டு முக்கியமாக கல்யாண வீடு நடந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே அந்த வாழைத்தண்டை எப்படி கடத்திட்டு போகிறதுன்னு தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு எளிதான எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள், எல்லா இடத்துலையும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளை அந்த வாழைத்தண்டை வந்து நம்ம சொல்லலாம். இந்த வாழைத்தண்டோட செய்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து தோற்பு சுவையுடையது, சிறுநீரை அதிகமாக வெளியேற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. அது பித்தம் அடக்கி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக அதிகமாக சூடு இருக்கிற பித்தம் சார்ந்த நோய் இருக்கிறவங்க வந்து இந்த வாழைத்தண்டை வந்து எடுத்துக்கலாம். பித்தத்தை வந்து தணிக்கிறதுக்கு, அதாவது பித்தத்தை தன் அளவில் வைக்கிறதுக்கு இந்த வாழைத்தண்டு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதிகமாக சிறுநீர் வெளியாகும் போது உடலினுடைய சூடு வந்து காக்கப்படும். அந்த சூடு தன் இயல்புக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். பொதுவாக சிறுநீரக தொந்தரவு, சிறுநீரக கற்கள் இருக்கக்கூடிய தொந்தரவுனால, சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய புண்கள் இருக்கிறதுனால, சிறுநீர் எரிச்சலோ இல்லை சிறுநீர் வெளியாகிறதுல ஏதாவது தடை இருந்தாலோ நம்ம சாதாரணமாக எல்லாருமே வாழைத்தண்டை வந்து சாறு எடுத்து குடிப்போம் இல்லையா? அந்த வாழைத்தண்டோட செய்கைன்னு பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை நேரடியாக குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால பித்தம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக சிறுநீர் வந்து அதிகமாக வெளியேறும். அந்த சிறுநீர் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கற்கள், அந்த பாதையில் இருக்கக்கூடிய கற்களை உடைக்கக்கூடிய தன்மையும் இந்த வாழைத்தண்டுக்கு உண்டு. சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய வீக்கமோ, அதில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனோ, அதனுடைய எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும், சிறு சிறு புண்கள் இருந்தாலும் அதை குணப்படுத்தக்கூடிய அந்த தோற்பு செய்கையும் இந்த வாழைத்தண்டுக்கு இருக்குது. ஆனால் தாராளமாக அந்த வாழைத்தண்டு வந்து நம்ம வந்து உணவில் பயன்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, இதை வந்து சிறுநீரை மட்டும் பெருக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்துகிற அதில் இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்து காரணமாக எளிதாக மலம் கழிதற்கு வந்து பயன்படும். இப்போ வயதானவர்களுக்கு வந்து குடலினுடைய இயக்கம் குறைவறதுனால வந்து மலச்சிக்கல் வந்து ஏற்படுறது வந்து இயல்பு. ஒரு அறுபது வயசு தாண்டவங்களுக்கெல்லாம் இயல்பாகவே மலச்சிக்கல் இருக்கும். அந்த மலச்சிக்கலை அவங்க குறைக்கிறதுக்கு வந்து நார்ச்சத்து உள்ள உணவுகளை வந்து உணவுப் பொருளாகவே அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த மலச்சிக்கல் இயல்பான முறையில் வந்து சரியாகி காலையில் லகுவாக மலம் கழிகிறதுக்கு வந்து ஒரு உதவிகரமாக இருக்கும். அப்படிப்பட்ட உணவுப் பொருட்களை முக்கியமான ஒரு உணவுப் பொருளை இந்த வாழைத்தண்டை வந்து சொல்லலாம். சிறுநீரையும் மலத்தையும் இலகுவாக உடலிருந்து வெளியேற்றுவதில் ஒரு முதன்மையான பொருளாக அந்த வாழைத்தண்டு இருக்கும். அதனுடைய தோற்பி தன்மை காரணமாக உடலில் இருக்கக்கூடிய சிறு சிறு குடலில் இருக்கக்கூடிய புண்களையும் அந்த கற்களை உடைத்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த வாழைத்தண்டுக்கு உண்டு. இந்த வாழைத்தண்டு வந்து நம்ம சிறுநீர் பாதையில் ஏதாவது கற்கள் இருந்ததுன்னா தொடர்ந்து சிலர் பயன்படுத்துகிற ஒரு வழக்கம் இருக்கும். சிறுநீர் எரிச்சல் இருக்குன்னா டெய்லி வாழைத்தண்டு போட்டு குடிக்கிற வழக்கம் இருக்கும். அந்த மாதிரி குடிக்கும்போது எந்த ஒரு தொந்தரவும் இல்லைன்னா நீங்கள் அதை பயன்படுத்தலாம். ஆனால் சிலருக்கு என்ன ஆகுன்னா அதில் உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உப்பை வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கை கால்கள் வந்து வலி இருக்கும். ஒரு ஒரு ஓய்ச்சல்னு சொல்லுவோம், கை கால் ஓய்ந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஒரு மாதிரியான டயர்ட் ஆயிடுவாங்க. உப்புச்சத்து குறைஞ்சா ஏற்படக்கூடிய குறிகுணங்கள் எல்லாருக்குமே அவங்களுக்கு ஏற்படும். அதாவது கெண்டச்சதையில் வலி ஏற்படும், கை கால்கள் எப்பவும் வலி இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது குறிகுணங்கள் இருந்ததுன்னா வாழைத்தண்டு பயன்படுத்துகிறத, அந்த வாழைத்தண்டை நீங்கள் சாறாகவோ இல்லை உணவுப் பொருளாக எடுத்துக்கிறதையோ வந்து நம்ம கொஞ்சம் ரெண்டு நாள் நிறுத்திட்டு திரும்ப ஆரம்பிச்சிக்கலாம். உடலில் உப்பு அதிகமாக வெளியேற்றுறதுனால இந்த தன்மை சில ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க மட்டும் ஒரு ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப ரெண்டு நாள் கழித்து கூட அதை எடுத்துக்கலாம். பொதுவாக சிறுநீரக கற்களை எளிதாக கரைக்கக்கூடிய ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உணவுப் பொருளாக அந்த வாழைத்தண்டு தான். சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க தாராளமாக இந்த வெயில் காலம் வரப்போகுது, இன்னும் ரெண்டு மாதத்துலேயே நம்ம இளவேநீர் காலம் ஆரம்பிச்சிடும். அந்த இளவேநீர் காலத்திலும் முதுவேநீர் காலத்திலும் இந்த மாதிரியான கல்லடைப்பு நோயினால், அதாவது சிறுநீரக கற்கள் நோயினால் அவதிப்படுறவங்க வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து வாரத்தில் ஒரு மூன்று நாட்கள் வந்து வாழைத்தண்டை வந்து உணவில் சேர்த்துக்கலாம். இல்லை உணவில் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதை தண்டை நீங்கள் சாறு எடுத்து அந்த சாறு ஒரு முப்பது மில்லி அளவு அதிகாலை வெறுமேட்டில் வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் அந்த சிறுநீரக கற்கள் வராமல் வந்து தடுக்கலாம். கல் இருந்தாலும் ஒரு சிறு சிறு அளவில் கல், ஒரு மூணு மில்லிமீட்டர், ஒரு நாலு மில்லிமீட்டர், அஞ்சு மில்லிமீட்டர் அளவில் கற்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்களும் இது ஒரு மருந்து பொருளாக கூட இதை நம்ம எடுத்துக்க முடியும். தொடர்ந்து எடுக்கும்போது அந்த சிறுநீரக கற்களை உடைத்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த வாழைத்தண்டுக்கு உண்டு. அதே போலவே நாட்பட்ட மலச்சிக்கலால் அவதி விடுறவங்களும் இந்த வாழைத்தண்டை வந்து உணவுப் பொருளாக எடுத்துக்கிட்டோம்னா தொடர்ந்து அந்த மலச்சிக்கலேருந்து விடுபட முடியும். ஒரு எளிதான எல்லாருக்கும் ஈ எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இருக்கும். இந்த வாழைத்தண்டை வச்சு இன்றைக்கி ஐஸ்வர்யா என்ன செய்ய போகிறாங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்னைக்கு Unave Amirdham நிகழ்ச்சியில டாக்டர் அருண் வாழைத்தண்டோட எல்லா பெனிஃபிட்ஸையும் சொல்லிட்டாரு. பொதுவாக வாழைத்தண்டு, வாழைப்பூ அந்த மாதிரியான காய்கறிகளை வார நாட்களில் சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நம்ம அவசரமாக ஓடிக்கிட்டே இருப்போம், அவசர அவசரமாக சமைச்சிக்கிட்டே இருப்போம். அந்த நேரத்தில் இதை பொடி பொடியாக நறுக்கிறதோ க்ளீன் பண்ணுறதோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, வீக்கெண்டில் வந்து இதை சமைக்கலான்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, திருப்பியும் கூட்டா, திருப்பியும் சாம்பாரா, திருப்பியும் இந்த வாழைத்தண்டில் பொரியலா, போர் அடிக்குதே அப்படிம்பாங்க. வீக்கெண்ட் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து புலாவ், வெஜிடபிள் ரைஸ் இல்லை அந்த மாதிரியான ஒரு ஐட்டம் சாப்பிட தான் எல்லாருமே விரும்புவாங்க. ஆனால் அந்த மாதிரியான ஐட்டத்தையும் வந்து எப்படி வந்து ஹெல்த்தியாக பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாம ஒரு வித்தியாசமான டிஷ்ஷை பண்ண போகிறோம். வாழைத்தண்டு தேங்காய் பால் சாதத்தை பண்ண போகிறோம். வாழைத்தண்டு தேங்காய் பால் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: அரிசி, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு, புதினா, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் பால், உப்பு, எண்ணெய்.
நான் டைரெக்டாக குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் ஒன்று பண்ணலாம், ஒன்று குக்கரில் ஃபஸ்ட்டு வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே எலக்ட்ரிக் குக்கரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் ஒன் is to two அப்படின்னு தண்ணி போட்டால் நமக்கு போதும். ஆனால் எலக்ட்ரிக் குக்கரில் பண்ணும்போது one is to two and half தண்ணி விட்டால் தான் வந்து கரெக்டாக வேகும். குக்கர் காஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய், நீங்கள் எண்ணெய் நெய் ரெண்டுமே ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணியும் பண்ணலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் சோம்பு, கிராம்பு, பட்டை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை போட்டு தாளிக்க போகிறேன். முதல்ல சோம்பு, ஒரு நாலே நாலு கிராம்பு, ஒரு பட்டையை ரெண்டாக உடச்சி போட்டுறேன், ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை. வெங்காயத்தை நீள வாக்கில் மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை போடுறேன். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஆல்மோஸ்ட் வெங்காயம் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நான் பொடி பொடியாக வாழைத்தண்டை நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ண போகிறேன். இப்போவே வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்னும் இதில் கொஞ்சம் புதினா ஆட் பண்ணால் இன்னும் சூப்பரான ஒரு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நான் ஆஞ்சி வச்சுருக்கேன் புதினாவை ஆட் பண்ண போகிறேன். புதினாவை போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். புதினா நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். இப்போ இதில் ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ண போகிறேன். இப்போ ஊற வச்சிருக்க அரிசியை ஆட் பண்ணுறேன். அரிசியை வந்து நாம் நல்லா வதக்கிட்டோம். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக் குக்கரில் பண்ணணும் அப்படின்னா எலக்ட்ரிக் குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோகோனட் மில்க்கும் வாட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். கோகோனட் மில்கோட அளவு என்ன அப்படின்னா, வாட்டர் ரெண்டு கப் அப்படின்னா அதில் ஒரு கப் வந்து கோகோனட் மில்க்கும் ஒரு கப் வாட்டரும் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ இதில் நான் கோகோனட் மில்க் ஆட் பண்ண போகிறேன். ஒன் கிளாஸ் ஆஃப் வந்து ரைஸ் யூஸ் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் one glass of coconut milk, one glass of water. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி. எப்பயுமே நாம் பாஸ்மதி ரைஸில் சமைக்கும் போது ஒரு தனி ஸ்மெல் வரும். இப்போ சூப்பராக இருக்குது. அதோட கோகோனட் மில்க்கும் ஆட் பண்ணியிருக்கிறதால அந்த ஸ்மெல் வந்து பிரமாதமாக இருக்குது. இப்போ அதில் தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம டென் மினிட்ஸாக மூடி வச்சுருக்கோம். இப்போ லேசாக இதை கிளறி விடலாம். யூஸ்வலாக இந்த மாதிரி ரைஸு, பிரியாணி இல்லை புலாவ் பண்ணும்போது அடி பிடிச்சிரும். நம்ம எல்லாருக்குமே யோசனையாக இருக்கும், வெயிட் போட்ட அப்புறம் எடுத்து கூட பார்க்க முடியாது. அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு டெக்னிக் இருக்குது. எப்போவுமே நம்ம வீட்டில் தோசைக்கல் ரெடியாக இருக்கும். அந்த தோசைக்கல்லை முதல்ல நாம் சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு, ஏற்கனவே நாம் குக்கரில் எல்லாமே கலந்து வச்சுருக்கோம். ஆல்மோஸ்ட் த்ரீ ஃபோர்த் வந்து குக் ஆகிடுச்சு. அதை இது மேலே வச்சு தம் வச்சிடணும் ஒரு டென் மினிட்ஸ். சூப்பராக வாசனை வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வச்சியும் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ திறந்துட்டு வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். கம்ப்ளீட்டாக குக் ஆகிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். Vazhaithandu தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல. இதை நம்ம ஆனியன் ராய்த்தாவோட சாப்பிட்லாம். அதே மாதிரி கொஞ்சமாக ஏதாவது கிரேவி பண்ணிட்டும் சாப்பிட்லாம். ஒன்றுமே இல்லைன்னா வெறும் தயிரை வச்சு கூட சாப்பிட்லாம், பிரமாதமாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அடுப்பில் வைக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம்.
எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி சமைக்கிறது எப்படி சமைக்கிறது நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பாங்க. என்ன தான் வீட்டில் செஞ்சாலும் ரெஸ்டாரண்ட்டு டேஸ்ட்டே வரமாட்டேங்குதே அப்படின்னு. இது வந்து ரெஸ்டாரண்ட்டை விட ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக ப தயிர் பச்சடி வச்சு சாப்பிடுவோம் நாம, இல்லை ஏதாவது கிரேவி வச்சு சாப்பிடுவோம். இதுக்கு பொட்டேட்டோ சிப்ஸும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Vazhaithandu தேங்காய் பால் சாதம் செஞ்சு காமிச்சாங்க இல்லையா? இதை வந்து நான் முன்னர் குறிப்பிட்ட மாதிரியே சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று இருந்தாலும், தொற்றுங்கிறது வந்து இன்ஃபெக்ஷன் நம்ம வந்து சொல்லுவோம். ஏதாவது இன்ஃபெக்ஷனால் சிறுநீர் வந்து நிறம் மாறி போகுது, இயல்பாக இருக்கக்கூடிய இளம் மஞ்சள் நிறம் இல்லாமல் பொதுவாக வெள்ளையாக போகணும்னு சிறுநீர் எதிர்பார்க்க வேண்டாம். பொதுவாக சிறுநீரோட நிறம்னு பார்த்திங்கன்னா இளம் மஞ்சள் நிறம் தான். அந்த வைக்கோலி நிறம் அப்படின்னு கூட நம்ம வந்து குறிப்பிடுவோம். அந்த கலரில் இல்லாமல் கொஞ்சம் அடர் நிறத்தில் போகுது, மஞ்சள் நிறமாக இருக்குது, சிறுநீர் பாதையில் லேசாக எரிச்சல் இருக்குது சிறுநீரில் அப்படின்னு தொந்தரவுனால் இருக்கிறவங்களும் கல்லடைப்பு நோய்கள் உள்ளவர்களும் கூட இந்த இந்த வாழைப்பா வாழைத்தண்டு தேங்காய் பால் சாதத்தை வந்து எடுத்துக்கலாம். தேங்காய் பாலுக்கும் இந்த மாதிரியான சிறு சிறு புண்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆகவே இந்த வாழைத்தண்டு தேங்காய் பால் சாதம் வந்து சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் மலச்சிக்கலால் அவதி உள்ளவர்களும் உடல் சூடு அதிகமாக இருக்குது, அதிகமான தாகம் இருக்குது, உடல் அடிக்கடி டயர் ஆகிறது வெப்பத்தினால் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வாழைத்தண்டு தேங்காய் பால் சாதத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வேறொரு உணவுப் பொருளுடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.